2026 பொங்கலுக்கு நம்ம எல்லோரு வீட்டு ரேஷன் அட்டைக்கும் 3000 ரூபாய் கிடைக்க போகுதா இல்லையா? இதுதான் இப்போ தமிழ்நாடு முழுக்க இருக்கிற முக்கியமான கேள்வி.
ஆமா.
நீங்க எங்களுக்கு அனுப்பி வச்சிருக்கிற சில செய்தி கட்டுரைகள், அறிக்கைகள், இதையெல்லாம் வச்சு இது உண்மையா இல்ல வெறும் வதந்தியா, இதன் பின்னாடி இருக்கிற அரசியல் கணக்குகள் என்னன்னு கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ஆமா, போன வருஷம் இதே மாதிரி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு.
ஆமா ஆமா.
ஆனா கடைசியில அது நடக்காம போனதால இந்த முறை மக்களுக்கு ஒரு விதம் சந்தேகமும் இருக்கு.
நிச்சயமா.
ஆனா இந்த தடவை வரப்போற சட்டமன்ற தேர்தல் எல்லா கணக்குகளையும் மாத்துது. இது வெறும் பண்டிகை பரிசுங்கிறத தாண்டி ஒரு பெரிய அரசியல் வியூகமா பார்க்கப்படுது. உங்க ஆதாரங்களை வச்சு இதை நாம விரிவா பார்க்கலாம்.
சரி, அப்போ முதல்ல இந்த திட்டம் என்னன்னு ஆரம்பிக்கலாம். வெறும் பணம் மட்டும்தானா, இல்ல கூட வேற எதுவும் பரிசு பொருட்கள் உண்டா?
உங்க ஆதாரங்கள் சொல்றபடி பார்த்தா இந்த திட்டத்தோட மையமே அந்த 3000 ரூபாய் ரொக்க பணம் தான். அதுதான் இங்க ஹீரோ.
ஓகே.
ஆனா கூடவே ஒரு பரிசு தொகுப்பும் உண்டு. ஆனா அங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு.
ட்விஸ்டா? என்ன அது? எனக்கு ஞாபகம் இருக்கு, 2021ல திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அப்போ அதிமுக அரசு கொடுத்த தொகுப்புல 21 பொருட்கள் இருந்துச்சு.
ஆமா ஆமா.
பருப்பு, வெல்லம், முந்திரி, திராட்சை, எண்ணெய்னு ஒரு பெரிய மளிகை கடையே வீட்டுக்கு வந்த மாதிரி இருந்துச்சு. இந்த தடவை அப்படி இல்லையா?
நீங்க சொல்றது சரிதான். அந்த 21 பொருட்கள் கொண்ட தொகுப்பு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. ஆனா இந்த முறை அப்படி இல்ல.
அப்படியா?
உங்க ஆதாரங்கள்ல தெளிவா சொல்லியிருக்காங்க. வெறும் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, அப்புறம் ஒரு முழு கரும்பு.
சரி. அவ்வளோதான்.
என்னது, மூணே பொருட்கள் தானா? 21 பொருட்கள் எங்க? இந்த 3 பொருட்கள் எங்க?
ஆமா, இது ரொம்ப பெரிய மாற்றம். அப்போ பொருட்களோட முக்கியத்துவத்தை குறைச்சிட்டு முழுக்க முழுக்க பணத்து மேல கவனத்தை திருப்புறாங்கன்னு சொல்லலாமா?
நிச்சயமா. இது தற்செயலா நடந்த விஷயம் இல்ல, ரொம்ப திட்டமிட்ட ஒரு நகர்வு.
ஓஹோ.
அந்த 21 பொருட்கள் தொகுப்புல நிறைய புகார்கள் வந்துச்சு இல்லையா? சில இடங்கள்ல பொருட்களோட தரம் சரியில்லை, எடை குறைவா இருக்குன்னு மக்கள் சொன்னாங்க.
ஆமா ஆமா, ஞாபகம் இருக்கு.
அதையெல்லாம் விநியோகம் செய்யறதுலயே நிறைய சிக்கல்கள் இருந்துச்சு. அதனால அந்த மாதிரி புகார்களுக்கு இடம் கொடுக்காம நேரடியா பணத்தை கொடுத்தா மக்கள் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கிக்கலாம். அது ஒரு நேரடி பலனை கொடுக்கும்னு அரசாங்கம் நினைக்குது.
இதுல ஒரு உளவியல் காரணமும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு மூட்டை மளிகை பொருளை விட கையில கிடைக்கிற அந்த 3000 ரூபாய் பணத்துக்கு ஒரு தனி சக்தி இருக்கு இல்லையா?
மிகச் சரியான புள்ளி. அதுதான் இங்க முக்கியம். அந்த பணம் மக்களுக்கு ஒருவித சுதந்திரத்தையும் வாங்கும் சக்தியும் கொடுக்குது.
கரெக்ட்.
அவங்க பொங்கலுக்கு புது துணி எடுக்கலாம், இல்ல பிள்ளைங்களுக்கு வேண்டியதை வாங்கி கொடுக்கலாம், இல்லனா கடனை அடைக்கலாம். அந்த தேர்வு அவங்க கையில இருக்கு.
ஆமா.
இது அரசாங்கம் நம்ம தேவைய புரிஞ்சுகிட்டு நேரடியா நமக்கு உதவுதுங்கிற ஒரு உணர்வை ஆழமா விதைக்கும்.
அப்போ இது வெறும் உதவி இல்ல, அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் மத்திய ஒரு நேரடி பிணைப்பை இது ஏற்படுத்துது. இந்த திட்டம் கிட்டத்தட்ட 2.25 கோடி குடும்பங்களுக்கு போய் சேரும்போது அதோட தாக்கம் ரொம்ப பெருசா இருக்கும்.
ஆமா, இங்கதான் இது வெறும் நலத்திட்டமா இல்லாம அரசியலா மாறுது.
சரி, அந்த அரசியல் கோணத்துக்கு வருவோம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கும் இந்த 3000 ரூபாய்க்கும் என்ன தொடர்பு? இது தேர்தலுக்கான ஒரு அஸ்திரம்னு உங்க ஆதாரங்களை குறிப்பிடப்பட்டிருக்கு.
இத ஒரு அரசியல் ஏழம்னு கூட சொல்லலாம். கொஞ்சம் பின்னோக்கி பாப்போமா?
சொல்லுங்க.
2021 தேர்தலுக்கு முன்னாடி அப்போதைய அதிமுக அரசு பொங்கல் பரிசா 2500 ரூபா கொடுத்தாங்க.
ஆமா, கொடுத்தாங்க.
அந்த பணம் தேர்தல்ல அவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமா இருந்துச்சுன்னு பலரும் நம்புறாங்க.
ஓ.
அப்போ இது ஒரு போட்டி மாதிரி. அவங்க 2500 ரூபாய் கொடுத்தா நாங்க அதை விட அதிகமா கொடுப்போம்னு காட்டுறதுக்கான ஒரு முயற்சி.
அதேதான்.
அந்த கூடுதல் 500 ரூபாய் என்பது வெறும் பணம் இல்ல, அது ஒரு அரசியல் ஸ்டேட்மெண்ட். நாங்க அவங்கள விட மக்களை நல்லா பாத்துப்போம் அப்படின்னு சொல்ற மாதிரி.
மிகச்சரி. அது மட்டும் இல்ல, எதிர்க்கட்சிகளும் தொடர்ந்து 5000 ரூபாய் கொடுக்கணும்னு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ஆமா, அதுவும் செய்திகள்ல வருது.
நீங்க அனுப்பின ஒரு கட்டுரையில ஆளும் கட்சிக்குள்ளேயே கூட 5000 ரூபாய் கொடுக்கலாமான்னு ஒரு விவாதம் நடந்திருக்கு. ஆனா அங்கதான் ஒரு பெரிய சிக்கல் வருது.
அரசின் நிதி நிலைமை இல்லையா?
கரெக்ட்.
5000 ரூபாய் கொடுக்கணும்னா எவ்வளவு செலவாகும்? இந்த 3000 ரூபாய்க்கு எவ்வளவு பெரிய கணக்கு இருக்கு?
ஆமா, அங்கதான் யதார்த்தம் உள்ள வருது. உங்க ஆதாரங்கள்ல இருக்கிற கணக்க பார்த்தா தமிழ்நாட்டுல சுமார் 2.25 கோடி ரேஷன் அட்டைகள் இருக்கு.
2.25 கோடியா?
ஒவ்வொரு அட்டைக்கும் 3000 ரூபாய் கொடுத்தா அரசுக்கு மொத்தமா சுமார் 6750 கோடி செலவாகும். இதுவே ஒரு பிரம்மாண்டமான தொகை.
அப்பாப்பா, 6750 கோடி. இதுவே 5000 ரூபாய் கொடுத்திருந்தா?
கொடுத்திருந்தா செலவு 11,250 கோடியை தாண்டி இருக்கும்.
11,000 கோடிக்கு மேலையா?
ஆமா, யோசிச்சு பாருங்க, அந்த கூடுதல் 4000 சொச்சம் கோடி ரூபாய எங்கிருந்து எடுப்பாங்க?
அது பெரிய கேள்வி.
ஒருவேளை பல ஊர்களுக்கு புது சாலை போடுற திட்டம் தள்ளி போகலாம், இல்ல சில நூறு பள்ளிக்கூடங்களுக்கு கூடுதல் கட்டிடம் கட்டுற திட்டம் பாதிக்கப்படலாம்.
அப்போ ஒரு பக்கம் மக்களை சந்தோஷப்படுத்தணுங்கிற அரசியல் அழுத்தம், இன்னொரு பக்கம் கஜானா காலி ஆயிடக்கூடாதுங்கிற நிதி பொறுப்பு.
ஆமா.
இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு சமநிலையை கண்டுபிடிக்க முயற்சி செஞ்சுதான் இந்த 3000 ரூபாயை முடிவு செஞ்சிருக்காங்க.
மிக சரியா சொன்னீங்க. இது ஒரு அரசியல் மற்றும் பொருளாதார சமரசம்.
சரி, இந்த 3000 ரூபாயை முடிவு செய்யறது ஒரு பெரிய சவால்னா, இத 2.25 கோடி குடும்பங்களுக்கும் சரியா கொண்டு போய் சேர்க்கறது அதை விட பெரிய சவாலாச்சே.
ஆமா, அதுவும் இருக்கு.
இதை எப்படி விநியோகிக்க போறாங்க? உங்க ஆதாரங்கள்ல சில புதிய தொழில்நுட்ப முறைகளை பத்தி குறிப்பிட்டிருந்தாங்களே, அது என்ன?
ஆமா, இந்த முறை விநியோகத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முயற்சி பண்றாங்க. ரெண்டு வழிகள்ல இதை செயல்படுத்த திட்டம் இருக்கு.
ஓ, ரெண்டு வழிகளா?
முதல் வழி நேரடி பண பரிமாற்றம், அதாவது டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர், டிபிடின்னு சொல்லுவாங்க.
டிபிடினா என்னன்னு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன். முன்ன மாதிரி ரேஷன் கடையில நாள் முழுக்க காத்துக்கிட்டு நிக்க வேணாமா?
நிறைய பேருக்கு அந்த அவசியம் இருக்காது.
அப்படியா?
எப்படி நமக்கு மாச சம்பளம் நேரடியா பேங்க் அக்கவுண்ட்க்கு வருதோ, அதே மாதிரி அரசாங்கமே இந்த 3000 ரூபாயை நேரடியா உங்க வங்கி கணக்குக்கு அனுப்பிடும்.
ஓ.
மகளிர் உரிமை தொகைக்காக ஏற்கனவே லட்சக்கணக்கான பெண்கள் தங்களோட வங்கி கணக்கை ரேஷன் அட்டையோட இணைச்சிருக்காங்க.
ஆமா ஆமா.
சோ அவங்களுக்கெல்லாம் வேலை ரொம்ப சுலபம். பணம் தானாவே அக்கவுண்ட்க்கு வந்துடும்.
அப்போ மகளிர் உரிமை தொகை வாங்குற பெண்களுக்கு அந்த மாசம் 1000 ரூபாய் உரிமை தொகையோட இந்த 3000 ரூபாய் பொங்கல் பரிசு சேர்ந்து மொத்தம் 4000 ரூபாய் அக்கவுண்ட்ல வருமா?
ஆமா.
இது ஒரு டபுள் ஜாக்பாட் மாதிரி இருக்கே.
ஆமா, பண்டிகை நேரத்துல ஒரு குடும்பத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய நிதியுதவியா இருக்கும். இதுதான் இந்த திட்டத்தோட ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட்.
இது கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா நம்ம ஊர்கள்ல இன்னும் பேங்க் அக்கவுண்டே இல்லாதவங்க, ஏடிஎம் கார்டை எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியாத வயசானவங்க நிறைய பேர் இருக்காங்களே. இந்த டெக்னாலஜி அவங்கள கைவிட்டுடுமா? அவங்க நிலைமை என்ன?
ஒரு பெரிய சவால்.
ஆமா.
ஆனா இந்த சிக்கலை அரசாங்கம் யோசிச்சிருக்கு. அதுக்கு தான் இரண்டாவது வழியும் வச்சிருக்காங்க.
அப்படியா? அது என்ன இரண்டாவது வழி?
இது ஒரு ஹைபிரிட் மாடல் மாதிரி.
Hybrid model?
ஆமா, அதாவது யாருக்கெல்லாம் வங்கி கணக்கு இல்லையோ இல்ல வேற ஏதாவது தொழில்நுட்ப சிக்கல் இருக்கோ அவங்க வந்து வழக்கம் போல ரேஷன் கடைக்கு போய் கையில ரொக்கமா பணத்தை வாங்கிக்கலாம்.
ஓ, சரி சரி.
சோ தொழில்நுட்பம் தெரிஞ்சவங்களுக்கு நேரடியா வங்கிக்கு, முடியாதவங்களுக்கு நேரடியா கைக்கு.
அப்போ யாருக்கும் பணம் கிடைக்காம போகாதுன்னு உறுதி பண்றாங்க.
சரி, பணத்தை பத்தி பேசிட்டோம். அந்த அரிசி, சர்க்கரை, கரும்பு அது எப்படி கிடைக்கும்?
அத மட்டும் எல்லாரும் ரேஷன் கடைக்கு நேரடியா போய் தான் வாங்கணும்.
ஓகே.
இது வரைக்கும் எதிர்பார்த்து ஏமாந்து போன அனுபவம் மனசுல இருக்கு. அதை வச்சு பார்க்கும்போது இந்த தடவை இதை எந்த அளவுக்கு நம்பலாம்? நீங்க சொல்ற அந்த சந்தேகம் நியாயமானதுதான். இன்னும் அரசாணை வெளியாகல. முதலமைச்சர் அதிகாரிகளோட ஆலோசனை செய்யறாருன்னு செய்திகள் மட்டும்தான் வருது. ஆனா போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு.
2026 சட்டமன்ற தேர்தல், அதுதான் இங்க கேம் சேஞ்சர் இல்லையா?
நிச்சயமா அதுதான். போன வருஷம் அப்படி ஒரு உடனடி தேர்தல் அழுத்தம் இல்ல. ஆனா இப்போ தேர்தலுக்கு சில மாதங்களே இருக்கு.
கரெக்ட். ஆமா, அது அவங்களுக்கு நல்லதில்ல.
அதனால இந்த முறை கொடுத்தே ஆகணுங்கிற அரசியல் கட்டாயத்துல அவங்க இருக்காங்க.
அப்போ திட்டம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். சரி, அப்படி உறுதினா ஏன் இந்த அறிவிப்பை இவ்வளவு தாமதப்படுத்துறாங்க? சீக்கிரமா அறிவிச்சா மக்களுக்கு இன்னும் சந்தோஷம் தானே? இந்த சஸ்பென்ஸுக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்குமா?
கண்டிப்பா இருக்கு. இதுல ஒரு சுவாரஸ்யமான உளவியல் தந்திரம் இருக்கு.
அப்படியா?
நீங்க ஒரு விஷயத்தை எவ்ளோ சீக்கிரம் அனுபவிக்கிறீங்களோ அவ்ளோ சீக்கிரம் அதோட தாக்கம் மனசுல இருந்து குறைய ஆரம்பிக்கும்.
புரியல, கொஞ்சம் விளக்குங்களேன்.
இப்போ இந்த அறிவிப்பை 6 மாசத்துக்கு முன்னாடியே வெளியிட்டிருந்தா பொங்கல் வரும்போது அதோட அந்த புதுசான உணர்வு, அந்த தாக்கம் குறைஞ்சிருக்கும்.
ஓ, சரி சரி.
ஆனா தேர்தலுக்கு மிக நெருக்கத்துல பொங்கல் சமயத்துல மக்கள் கையில அந்த பணத்தை கொடுக்கும்போது அந்த சந்தோஷமும் நன்றி உணர்வும் அவங்க மனசுல ரொம்ப தாஜாகா இருக்கும்.
புரிகிறது. அப்போ ஓட்டு போடுற நாள் வரைக்கும் அந்த நல்ல உணர்வு மனசுல இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இதத்தான் உளவியல்ல ரீசன்சி எஃபெக்ட்னு சொல்லுவாங்க இல்லையா?
மிகச்சரி.
சமீபத்துல நடந்த நிகழ்வு நம்ம முடிவுகள்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
நீங்களே அதுக்கு பேர் சொல்லிட்டீங்க. இந்த தாமதம் கூட ஒரு வியூகம்தான். இந்த சஸ்பென்ஸை நீட்டிக்கிறது மூலமா இந்த விஷயத்த மக்கள் மத்தியில தொடர்ந்து பேச வச்சு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி அதையே ஒரு அரசியல் முதலீடா மாத்துறாங்க.
ஆக இன்னைக்கு நாம பேசினதெல்லாம் தொகுத்து பார்த்தா 2026 பொங்கலுக்கு ரேஷன் அட்டைக்கு 3000 ரூபாய் ரொக்க பரிசு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம்.
ஆமா.
கூடவே அரிசி, சர்க்கரை, கரும்பு அடங்கிய ஒரு சிறிய பரிசு தொகுப்பும் வரலாம். இந்த பணத்தை டிபிடி மூலமாவும் நேரடியாகவும் கொடுக்க ஒரு ஹைபிரிட் மாடல் தயாரா இருக்கு.
ஆமா. ஆனா இது எல்லாமே வரப்போற தேர்தலை மையமா வச்சு மிக கவனமா நகர்த்தப்படுற ஒரு அரசியல் காய் நகர்வுங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது.
அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வர வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா இந்த முழு விவாதமும் நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு முக்கியமான கேள்வியை விட்டு செல்லுது.
சொல்ல போனா ஒரு பண்டிகை காலத்துல அரசாங்கம் மக்களுக்கு செய்யற ஒரு உதவி ஒரு அரசியல் லாபத்துக்கான கருவியா மாறும்போது ஒரு குடிமகனுக்கும் அரசுக்கும் இடையிலான உறவு எப்படி மாறுது?
ஆமா.
அது உரிமைகளை கொண்ட குடிமகன் சேவை செய்ய கடமைப்பட்ட அரசுங்கிற நிலையிலிருந்து வாக்குகளை எதிர்பார்க்கும் அரசு, பலனை எதிர்பார்க்கும் பயனாளிங்கிற ஒரு கொடுக்கல் வாங்கல் உறவா மாறிடுதா?
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு.